வாழ்க வளமுடன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்முடைய கர்மா குறைந்து வருது, நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்றதுக்கான அறிகுறி அந்த பதிவில் தெளிவாக சொல்ல போகிறேங்க. ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக மனிதராக பிறந்த நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கு காரணம் கர்ம வினை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் கர்மா என்பதன் மூலம் எதன் மூலம் வருது, நம் செய்த பாவங்கள் மூலமாக வருதா, எதன் மூலயமா வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு கர்மா வர காரணம் ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், வார்த்தைகள், செயல், இந்த மூன்று விஷயத்திலிருந்து தான் கர்மா தொடங்குது. அடுத்தவர்களை பற்றி கெட்டதை நினச்சா கெட்ட கர்மா, அடுத்தவங்களை மனம் நோகும்படி பேசினா ஒரு கர்மா, இன்னொரு கர்மா வந்து சேரும். நாம் செய்யக்கூடிய செயல்கள் அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இருந்தால் அதற்கான கர்மா வந்து சேரும். நம்முடைய எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் தான் நம் கர்மாவுக்கு முக்கியமான காரணங்க. சரி, கர்மா குறைந்து வருவதற்கான அறிகுறிகள் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். முதல்ல விஷயம், உங்களுக்கு தீர்க்க முடியாத மிகப்பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டத்தில் இருக்கும்போதே, அந்த துன்பத்தில் இருக்கும்போதே வெளி வருவதற்கு உண்டான வழிகளை அந்த கடவுள் உங்களுக்கு காண்பித்து கொண்டே இருப்பான். பெரிய அளவில் கஷ்டம் வரும், ஆனால் அந்த கஷ்டத்தை சமாளிப்பதற்கு நமக்கு தெளிவும் தெம்பும் இருக்குதுன்ற பட்சத்தில் நம்முடைய கர்மா குறைந்து வருதுன்றது அர்த்தம். இப்போ நிறைய கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கடன் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கடன் இருந்தும் இது ரொம்ப பெரிய கஷ்டம்தான். கடன் இருந்தும் நீங்கள் அதை சமாளிக்கிறீங்க அப்படின்றப்ப உங்கள் கர்மா குறைஞ்சு வருது, அந்த கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுதுன்றதுக்கான ஒரு அர்த்தம். இதை வந்து கடனுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா விஷயத்துக்கும் எடுத்துக்கலாம். முன்பெல்லாம் கஷ்டம் வந்தால் கஷ்டத்துக்கு காரணம் அடுத்தவர்கள் அப்படின்னு பழி போடும். ஆனால் காலம் எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டுச்சு. ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு இந்த கஷ்டம் வருவதற்கு நான் தான் காரணம், நான் செய்த கர்ம வினைதான் காரணம் அப்படின்னு சகிச்சுக்கிட்டு அந்த கஷ்டத்தை சுலபமாக கடந்து செல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதுவும் கர்மா குறைந்து கொண்டே வருகிறது என்று அர்த்தம். சகிப்புத்தன்மை வந்து விட்டாலே உங்களுக்கு கர்மா குறைய போகிறது, குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தங்க. இது ரெண்டாவது மிக முக்கியமான அறிகுறி. அடுத்து, மனிதர்களை தாண்டி மற்ற உயிர்களிடத்திலும் உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். ஈ எறும்புகளுக்கு கூட ஒரு துன்பம் கொடுக்க மாட்டீங்க. பறவைகள், நாய்கள், வாயில்லா ஜீவன்களுக்கு எல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்க. இந்த மனப்பான்மை வந்து விட்டாலே உங்களுடைய கர்ம வினைகள் குறைஞ்சிருச்சு, குறைகிறதுன்றது அர்த்தம். ஒரு காலகட்டத்தில் தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு ஆசை இருந்திருக்கும். செய்யும் வேலையில் திருப்தி இருந்திருக்காது, வரக்கூடிய வருமானத்தில் திருப்தி இருந்திருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஒரு பேராசையாக இருந்திருப்பீங்க. ஒரு கால் சவரம் சேர்த்தவங்க ஒரு சவரம் சேர்க்கணும், ஒரு சவரம் சேர்த்தவங்க 5 சவரம் சேர்க்கணும், 5 சவரம் சேர்த்தவங்க 10 சவரம், இது மாதிரி ஒன்று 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 பேர் அந்த ஆசைகளை நம்மளுக்கு இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். சுற்றி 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 உழைச்சிருப்போம். ஆனால் சில காலகட்டத்திற்கு பிறகு தேவைக்கு ஏற்ப சம்பாதிச்சு வாழணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு மனப்பான்மை உங்களுக்கு வரும். உங்களுடைய ஆசைகள் தானாக குறைய தொடங்க போது உங்களுக்கு கர்மா குறையுதுன்றதை நீ கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கையில் நீங்கள் இதற்கு முன்பாக செய்த தவறுகள் எல்லாம் எண்ணி வருத்தப்படுவீங்க. பழைய ஞாபகங்கள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும். யாருக்கெல்லாம் துரோகம் செஞ்சிருக்கீங்கன்னு நினச்சிங்களோ அவங்கள நேரில் சந்தித்து அவங்களோட மன்னிப்பு கேட்கணும்னு உங்களுக்கு தோணும். இதுவும் கர்மா குறைவதற்கான ஒரு காரணம். இதையெல்லாம் தாண்டி ஒரு நமக்கு மேலே ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க.
எதுவுமே நம் வாழ்க்கையில் இல்லை, எல்லாம் அந்த இறைவன் திருவிளையாடல், நடப்பதெல்லாம் நம் நன்மைக்கே உங்களுக்குள்ள ஒரு பக்குவம் வர தொடங்கிடும். அந்த பக்குவம் தான் உங்களுக்கு அந்த கர்மா குறையுது அப்படின்றத தெளிவுபடுத்துது. மேற் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் இயல்பாக ஒரு மனிதனுக்கு வரக்கூடியதான். அது சுலபமாக எல்லாருக்கும் வந்து விடாது. கர்மா குறையும் பொழுதுதான் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பின்னோக்கி சிந்திச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் எந்த நிலைமையில இருந்தீங்க, அது கூட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்றப்பயே நீங்கள் இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை வாழறீங்களா, ஒரு கெட்ட வாழ்க்கை வாழறீங்கன்றதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஒருவேளை முன் பிறவியில் பாவங்கள் அதிகமாக செஞ்சுருந்தால் அதன் விளைவாக இந்த பிறவியில் துன்பங்கள் அதிகமாக அனுபவிப்போம். இந்த பாவ கனவு குறைஞ்சுதான் மட்டுமே தற்போது அனுபவிக்கும் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். இதனால் தான் முன் பிறவியில் நாம் தெரிந்தும் தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு இப்போ நிறைய விஷயங்கள் செஞ்சுட்ருக்கோம் இல்லைங்களா? அப்படி வாரத்தோட 3 கிழமைகளில் நான் சொல்கிற இந்த எளிமையான விஷயங்களை பண்ணிங்கன்னா உங்களுக்கே கர்மா குறையிறத கண்கூடாக பார்ப்பீங்க. சரிங்களா? இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, வியாழக்கிழமையில நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணணும். சரிங்களா? அது என்னன்றது தெளிவாக சொல்கிறாங்க. முதல்ல திங்கக்கிழமையில் வெள்ளை சர்க்கரை, பொரிக்கடலை அது ரெண்டுத்தையும் பொடியாக பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நெய் விட்டு உருண்டையாக பண்ணிக்கோங்க. அந்த உருண்டை மாதிரி பண்ணிக்கிட்டு வீடோட தலைவாசலுக்கு போயிட்டு வெளியே இருந்து உள்ளே நுழையும் போது உங்களுக்கு வலதுபுறமாக இருக்கிற நிலைப்படிக்கு அருகில் வாசலை அதை வச்சுருங்க. ஒரு பேப்பர் வச்சு ஒரு தட்டு வச்சு வச்சுருங்க. இரவு தூங்கி விட்டு காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த இனிப்பு கலந்த உருண்டை எறும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு லைனாக போயிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கர்மா குறையும். நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச பாவங்களும் குறையும். அப்படி இல்லாமல் அந்த வயிற்று இனிப்பு அப்படியே இருக்குது அப்படின்றப்ப உங்கள் கர்மா வந்து அப்படியே இருக்குன்றது ஒரு பொருள். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன். வியாழக்கிழமையில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் நெய் விட்டு ஒரு மாதிரி உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. சர்க்கரையை மட்டுமே உருண்டை மாதிரி பண்ணிவிட்டு அதையும் நிலைவாசலில் வச்சுருங்க. வலதுபுறம் நிலைவாசல் படியில் வச்சிடணும். இதையும் எறும்புகளுக்கோ கொடுத்தீங்கன்றப்போ இதுவும் ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. சின்ன வெல்லம் கட்டியை நிலைவாசலில் வச்சுருங்க. தேங்காய் துருவல் போட்டு உருண்டை பண்ணி நெய் போட்டு வச்சுருங்க. எறும்புகள் அது மாதிரி யாராச்சும் எடுத்துகிட்டு போகிறீங்கன்றப்போ கரும நோய்களை முடிஞ்சு வந்துருச்சு. இந்த 3 வழிகளும் தவறாது செய்யணும். ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு நிறுத்திடக்கூடாது. இந்த 3 வழிகளிலும் உங்களின் கர்ம வினைகள் கரைந்து வருவது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நான் இப்போ சொன்னது எல்லாம் ரொம்ப எளிமையான பதிவுகள் தான், எல்லாரும் பின்பற்றக்கூடிய வகையில் இருக்கிற பதிவு தான் இல்லைங்களா? அதனால் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்து உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் மனசுக்கு திருப்திக்கு தரக்கூடிய நிறைய விஷயங்களை செஞ்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்றப்போ நம்ம சேனலை உங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை போயிட்டுருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடியில் சரணம்.